Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக சம்மங்கி பூ ரோஸ் பெட்டல்ஸ் வச்சு பிரைடல் வேணி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக தட்டையாக இருக்கிற பொருளை எடுத்துக்காங்க. இந்த மாதிரி நோட் அட்டையோ எக்ஸாம் பேடோ இந்த மாதிரி பொருளை எடுத்துக்காங்க. அடுத்து பாருங்கள், சாதாரணமாக பூக்கட்டுற நூல் எடுத்துக்காங்க. நான் வந்து இன்றைக்கி உள்ள நூல் எடுத்துருக்கிறேன். அதை வந்து பாருங்கள், இந்த மாதிரி நுனியில் வச்சுட்டு ஒரு 3 சுற்று சுற்றிக்கலாம். நீங்கள் எந்த பொருள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் நல்லா நீளமாக எவ்வளோ நீளத்துக்கு கட்டுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா நீளமாக எடுத்துக்கோங்க. நோட் அட்டையாக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்மளோட சேரில் கூட கட்டி கால்கட்டு மெத்தடு தாங்கிறதுனால அந்த மாதிரி கூட நம்ம கட்டி ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 3 சுற்று சுற்றிட்டு இந்த மாதிரி பாருங்கள், அதோட நுனியில் இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம். அந்த கண்டில் இருக்கிற நூலை அப்படியே பாருங்கள், நம்ம எவ்வளோ நீளத்துக்கு வேணி ரெடி பண்ணுறோமோ அவ்வளோ நீளத்துக்கு இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. 2.5 பங்கு இந்த மாதிரி 2.5 மடங்கு வந்துட்டு நூலை விட்டு கட் பண்ணிக்கோங்க. நூலை விட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம எப்போ எப்படி முடிச்சு போடுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், கால்கட்டு மெத்தடில் இந்த மாதிரி நூலை அந்த ஒத்தையாக இருக்கிற நூலை அப்படியே தூக்கி போட்டு அந்த ஹோல்ஸ்குள்ளேருந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தூக்கி போட்டு அந்த ஹோல்ஸ்குள்ளேருந்து அந்த நூலை எடுத்து இழுத்துக்கலாம் நம்ம பக்கமாக. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். சின்ன பசங்க கூட ரொம்ப ஈஸியாக கட்டி பழகலாம். சம்மங்கி பூ வந்துட்டு இந்த மாதிரி 2 பூவை ஒட்டுக்காக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், எடுத்துட்டு அடிப்பக்கமாக 2 நூல் விட்டுருங்க. இந்த மாதிரி மொத்தம் நம்ம 3 நூல் போட்டோம். அடிப்பக்கமாக 2 நூல் விட்டுருங்க. அதோட மேல் பக்கமாக வந்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நூல் வர மாதிரி வச்சுக்கலாம். அடுத்து ஒரு ரோஸ் பெட்டல்ஸ் எடுத்துக்காங்க. அதுக்குள்ளே இந்த மாதிரி பாருங்கள், நார்மலாக ரோஸ் பெட்டல்ஸ் நார்மலாக இருக்கிற பக்கமே வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே சம்மங்கி பூ வச்சு இந்த மாதிரி மடிச்சிக்கலாம். லைட்டாக சம்மங்கி பூ வெளியில் தெரியணும், இந்த மாதிரி மடிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், கிராண்டாகவும் இருக்கும். ஒயிட் கலர் தெரியணும். இந்த மாதிரி அதோட மேலே வச்சுக்கலாம். மேலே வச்சுட்டு நம்ம 2 விரலால் நம்ம பக்கமாக தள்ளி பிடிச்சிக்கலாம். தள்ளி பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி நாட் போட்டுக்காங்க. நூல் எடுத்து பாருங்கள், இன்னொரு நாட் போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி நூல் எடுத்து மேலே போட்டு அந்த ஹோல்ஸ்குள்ளே கீழ் பக்கமாக இருந்து நம்ம பக்கமாக நூலை இழுத்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா இறுக்கமாக 2 முடிச்சு கூட போட்டுக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி 2 சம்மங்கி பூ எடுத்து அதே மாதிரியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு சம்மங்கி பூவை அந்த ரோஸ் பெட்டல்ஸ்குள்ளே இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு லைட்டாக சம்மங்கி பூ வெளியில் தெரியணும். நம்ம ஃபஸ்ட்டு 2 சம்மங்கி பூ வச்சோம் இல்லைங்களா, அதோட கீழ் பக்கமாக கொஞ்சம் இறக்கி வைக்கணும். ஈவனாக ஒரே மாதிரியே ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரே மாதிரியே கட்டிட்டு வாங்க. நம்ம பக்கமாக கொஞ்சம் தள்ளி பிடிச்சிக்கிட்டு அப்புறமா நாட் போட்டுக்கோங்க. நாட் நல்லா இறுக்கமாக ஒரு நாட்டுக்கு 2 நாட் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுக்கலாம் நம்ம ரோஸ் பெட்டல்ஸ் வைக்கிறத. அப்போ தான் அடுக்கடுக்காக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெட்டிங்க்கெல்லாம் ப்ரைடல் வேணி இந்த மாதிரி ரெடி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக நம்ம ரோஸ் பெட்டல்ஸை மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நாட் போடும்போது நல்லா இறுக்கமாகவே போட்டுக்காங்க. ரொம்ப போட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். சம்மங்கி பூ நீர்க்காம்பு பூங்கிறதுனால அதோட காம்பு அருந்து போயிடும். ரோஸ் பெட்டல்ஸும் லைட்டாக கிளிய ஆரம்பிச்சுக்கும். அதனால் ஓரளவுக்கு நல்லா இறுக்கமாக இருக்கிற மாதிரி பூ வந்து கலண்டு விழாத மாதிரி நல்லா இறுக்கமாக ஒரு நாட்டுக்கு 2 நாட் கூட போட்டுக்கோங்க. இதே மாதிரியே பாருங்கள், லைன் வந்துட்டு கரெக்டாக இருக்கணும். சம்மங்கி பூ மேலே 2 பூ வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த லைனும் கரெக்டாக இருக்கணும். கீழே ரோஸ் பெட்டல்ஸில் சம்மங்கி பூவில் சேர்த்து வைக்கிற ரோஸ் பெட்டல்ஸும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ஒரே ஹைட்டில் இருக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நம்ம காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது வந்துட்டு கால்கட்டு மெத்தடு தான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போதே ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிக்கிட்டு பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப அழகாக கட்டி எடுக்கலாம். கைக்கட்டு மெத்தடாக இருந்தால் கூட வந்துட்டு நம்மளுக்கு 2 டைம் 3 டைம் நல்லா ப்ராக்டிஸ் எடுக்கணும். ஒரு நாள் 2 நாள் நல்லா கட்டி கட்டி பார்க்கும்போது தான் ரொம்ப அழகாக வரும். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு டைம்லேயே ரொம்ப அழகாக கட்டி எடுக்கலாம். நாட் போடுறது மட்டும் பார்த்து நல்லா இறுக்கமாக போட்டுக்கோங்க, ரோஸ் பெட்டல்ஸ்லாம் கிளியாத மாதிரி. நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு வேணிக்கு தகுந்த மாதிரி கட்டிட்டு லாஸ்ட்டில் பாருங்கள் 2 முடிச்சு 3 முடிச்சு நல்லா இறுக்கமாக போட்டுட்டு அதுக்கப்புறமா நூலை கட் பண்ணிக்கலாம். அதோட காம்பு பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். நான் அந்த பச்சை கலர் தெரியுது இல்லைங்களா, அது வரைக்கும் நான் கட் பண்ணிக்கிறேன். ஒரே சமமாக கட் பண்ணிக்கோங்க. ரோஸும் பார்த்தீங்கன்னா 2 ரோஸ் இருந்தாவே போதும், ரொம்ப அழகாக இந்த வேணிக்கு போதுமான அளவு நம்மளுக்கு ரோஸ் பெட்டல்ஸ் அதில் இருந்தே கிடச்சிரும். நல்லா பெரிய பெரிய ரோஸ் பெட்டல்ஸாக பார்த்து எடுத்துக்காங்க. 2 சைடும் பிரைடல் வேணிக்கு வந்துட்டு நம்மளுக்கு கொண்டை சுற்றி கட்டி வைக்கிறதுக்கு நூல் வேணும் இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நூலை விட்டு கட் பண்ணிக்காங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப நீட்டாக அழகாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அதோட பின்னாடி பக்கம் பாருங்கள், ரெட்டையாக நூல் போட்டு நம்ம அடிப்பக்கமாக விட்டதுனால தான் இந்த மாதிரி மொத்தமாக நல்லா இருக்குது. லைட்டாக நமக்கு க்ரீன் கலர் வேணும்னா கூட டெக்கரேஷன் லீஃபு, கிறிஸ்மஸ் லீஃப்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சு கட்டிக்கலாம் மேல் பக்கமாக, அதுவும் நல்லாயிருக்கும். Thank you friends.